SAIS உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு காலையில் முப்பதாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். முப்பதாம் தேதி முப்பத்தொன்னாம் தேதி. நாளைக்கு முப்பதாம் தேதி உங்களுக்கு காலையில் வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் கொஸ்டின் சோசியல் சயின்ஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது பாடம், இந்த டாப் ஃபிஃப்டி லெசன் சொல்லுவோம். இந்த ஐம்பது பாடத்துலேருந்து கொஸ்டின் மிஸ்ஸே ஆகாதுன்னு வச்சுக்கோங்க. ஸோ அப்படிப்பட்ட லெசன் தான் இந்த ஐம்பது பாடமும் சரி. ஐஎன்எம்மாக இருக்கட்டும், ஆன்ஷன் இந்தியா மிடில் இந்தியாவாக இருக்கட்டும், கான்ஸ்டியூஷனாக இருக்கட்டும், ஜாகிரஃபியாக இருக்கட்டும், எக்கனாமிக்ஸாக இருக்கட்டும், யூனிட் எட்டு ஒம்பது சார்ந்த பாடங்களும் இருக்கட்டும், அதே மாதிரி ப்ளஸ் ஒன்னாக இருக்கட்டும், ப்ளஸ் டூவாக இருக்கட்டும், எல்லாமே கலந்தது தான். ஆயிரம் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் லைவ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு மணிக்கு, ஆக்சுவலாக ஒரு பதினோரு மணிக்கு தொடங்கலான்னு இருந்துச்சு. ஆனால் பதினோரு மணிக்குங்கிற போது ஏன்னா டைமிங் வந்து உங்களுக்கு அடுத்து மதியத்துக்கு மேலே நீங்கள் இன்னொரு ஷெட்யூல் நீங்கள் போட்டுக்கலாம் அப்படிங்கிறக்காக எட்டு மணிக்கு வந்து காலைல ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். எட்டு மணிக்குங்கிற போது உங்களுக்கு ஒரு லெவன் ஓ கிளாக் கிட்ட உங்களுக்கு ஒரு தௌசண்ட் கொஸ்டின்ங்கிறது லெவன் டு டுவெல்லுக்குள்ளே உங்களுக்கு முடிஞ்சிடும். ஆயிரம் கொஸ்டின்ங்கிறது நான் நல்லா கேட்டுங்க, எவ்வளோ இன்ஃபர்மேஷன் பார்த்துக்காங்க ஒரே லைவில் எவ்வளோ இன்ஃபர்மேஷன் பாருங்கள். ஐஎன்எம் இருக்குது, ஆன்சர் இந்தியா எல்லாமே கலந்து. ஸோ இது கம்ப்ளீட்டாக நீங்கள் அட்டன் பண்ணும்போது இதில் கண்டிப்பாக தொள்ளாயிரம் கொஸ்டின் உங்களுக்கு தெரிஞ்ச கொஸ்டினாக தான் இருக்கும். ஒரு நூறு கொஸ்டின் வேணுன்னா உங்களுக்கு தெரியாமல் போகலாம். அப்படிப்பட்ட அந்த நூறு கொஸ்டினையும் நீங்கள் தெரிஞ்சுக்கிற போகிறீங்க. முடித்த பின்னாடி நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, ஓகே நம்ம இவ்வளோ கொஸ்டின் அட்டன் பண்ணதில் இந்தந்த டேட்டா தெரியலன்னு உடனே தகவல் தெரிஞ்சுக்கலாம், ஸ்பாட்லேயே நீங்கள் தெரிஞ்சுக்கிறீங்க. அது போக நீங்கள் ஜூன் ஒன்றாம் தேதியிலேருந்து கம்ப்ளீட்டாக ரிவிஷன் பண்ணுவீங்க பார்த்தீங்களா, ஓன் ரிவிஷன். ஜூன் ஒன்லேருந்து இப்போ சனி ஞாயிறு திங்கள் செவ்வாய் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஓனாக ரிவிஷன் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க கம்ப்ளீட்டாக. அப்படிங்கிற போது இங்கே என்னென்ன தப்பு பண்ணீங்களோ அதை அங்கே சரி பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்பாக இருக்கும். சின்ன மிஸ்டேக்காக இருக்கும், சின்ன சின்ன மிஸ்டேக்காக தான் இருக்கும். ஏதாவது ஒன்று இருந்தால் சரி பண்ணிக்கிறவீங்க. அப்படிப்பட்ட ஒரு பெரிய பெனிஃபிட்டாக இருக்கும். ஸோ இது வந்து மொத்தம் தௌசண்ட் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா இதில் கேட்போம். அதேமாதிரி வந்து அடுத்த நாள் முப்பத்தி ஒன்றாந்தேதி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு thousand two hundred Tamil question, ஆயிரத்தி இரநூறு கொஸ்டின். அது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்ட் வந்து கலந்தே வரும். ஏன்னா சிக்ஸ்த்து செவன்த்து எயித்துலேருந்து ஆரம்பித்து டுவெல்த்து வரைக்கும் பார்த்தீங்கன்னா கலந்து வரும். அது ஒரு பன்னெண்டு கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் உங்களுக்கு கொஸ்டின் வித்து அப்படியே ஸ்பாட்லேயே எக்ஸ்ப்ளனேஷனும் கொடுத்துருவேன். அப்போ உங்களுக்கு என்ன ஆகும்னா அதுவும் கம்ப்ளீட்டாக முடிஞ்சிடும். கிட்டத்தட்ட பாருங்கள் ரெண்டாயிரத்தி இரநூறு கொஸ்டின் நம்ம ஓனாக உட்காந்து நம்ம ஒரு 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 மூணு மணி நேரம் உட்காந்தா நீங்கள் எவ்வளோ கொஸ்டின் போடுவீங்க? ஒரு மூணு மணி நேரம் உட்காந்தா அதிகபட்சம் நம்ம ஒரு இரநூறு டு முந்நூறு கொஸ்டின் அடிப்போம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம், ஸ்கிப் பண்ணிடுவோம், சரி அடுத்து பார்ப்போம் அப்படி இப்படின்னு போயிடுவோம். ஆனால் இது வந்து லைவ்ல அப்படிங்கிறனால கண்டிப்பாக கான்சன்ட்ரேஷன் மிஸ் ஆகாது. கம்ப்ளீட்டாக நம்ம ஒரு ஆயிரம் கொஸ்டின் இருக்குது, நம்ம ஆயிரம் கொஸ்டினையும் முடிச்சே ஆகணும். தமிழில் ஆயிரத்தி இரநூறு கொஸ்டின் என்னன்னாலும் பரவாயில்ல, இதை முடிச்சிருவோம். அது கரெக்டாக எக்ஸாம் ரிஃப்ளெக்ட் பண்ணும். ஏன்னா கரெக்டாக ஒன் வீக் இருக்கிறனால ஏதாவது ஒரு தகவல் நம்மள அறியாம விட்டு போய் எக்ஸாம் ஹாலில் கரெக்டாக ரிஃப்ளெக்ட் பண்ணும். So more than more than உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ரைட்டாப்பா? ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. முப்பதாம் தேதி காலைல எட்டு மணிக்கு ஜிகே லைவ், முப்பத்தி ஒன்றாம் தேதி காலைல எட்டு மணிக்கு தமிழ் லைவ். ரைட்டாப்பா? ஸோ லெசன் லிஸ்ட்டு கொடுத்துருக்கேன். நீங்கள் டெலிகிராம் சாய்ஸ் அகாடமியோட டெலகிராமில் நீங்கள் லெசன் லிஸ்ட்டை எடுத்துக்காங்க. கம்யூனிட்டி போஸ்ட்லேயும் என்னென்ன லெசனுங்கிறத கொடுத்துருக்கேன். So thank you thank you to all, thank you.